சிங்கார நகரத்தில் கார்த்திகேயன்னு ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தோல்விங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. சரி, முருகன் வாழ்க்கை தருவாரா இல்லை வழி காட்டுவாரா? உங்களுடைய கருத்தையும் அனுபவத்தையும் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கார்த்திகேயனுக்கு ஒரு விரக்தியாக இருந்துச்சு. என்னடா வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக இருக்குது, சரியான நிம்மதியே இல்லை, வேலை இல்லை, பணமும் இல்லை, என்னடா இது, என்ன வாழ்க்கை அப்படின்னு ரொம்பவும் புலம்பிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அங்கே இருந்த மலைக்கு மேலே ஒரு சின்னதாக அழகான முருகன் கோவில் ஒன்று இருந்தது. கார்த்திகேயன்னு பேர் இருந்தாலும் முதல் முறையாக முருகன் கோயிலுக்கு வந்தான். அங்கே ஒரு அமைதி இருந்துச்சு. மயில் வாகனம், சேவல் கொடின்னு அந்த கருவறை இருக்கிற முருகன் கார்த்திகேயனை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவனையே அறியாமல் முருகனை பார்த்து ரசித்தபடி அங்கேயே உட்காந்துட்டான். பொழுது போக ஆரம்பிச்சது. அவனுக்கு அப்போதான் புரிஞ்சுது, நம்ம ரொம்ப நேரமாக மெய் மறந்து இங்கேயே இருக்கோமேனுட்டு. என்ன கேட்குறதுன்னு தெரியல. ஆனால் முருகன் கிட்ட இப்படி சொன்னான், முருகா எனக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல, ஆனால் என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டு சொல்லிட்டு அவன் மனசில்லாமல் அவன் வீடை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். பொழுது சாஞ்சது. அன்னைக்கு அவனுக்கு பெருசாக பசி எதுவும் இல்லாததுனால அப்படியே படுத்ததும் தூங்கிட்டான். கனவு வந்தது. முதல் முறையாக முருகப்பெருமான கனவுல பார்த்தான். முருகர் சொல்கிறாரு, ஆமாம் கார்த்திகேயன் கிட்ட பேசுகிறாரு. வாழ்க்கையில் தோல்வி அப்படின்ற ஒரு சமயம் வரும்போது அதுலேருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைக்காத, அதுக்கு பதிலாக அந்த சூழ்நிலை எதனால் வந்ததுன்னு யோசி. அந்த இடத்துல, அதாவது விழுந்த இடத்துலையே எழுந்து நிற்கணும், விஸ்வரூபமாக எடுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோ. அதுக்கப்புறமா இன்னொரு சொன்னார் பாருங்க முருகன், ஆமாம் நம்பிக்கை இல்லாத மனசுக்கு என்னுடைய வேல் கூட சக்தி கொடுக்க முடியாது.
அவனால் அதுக்கு மேலே தூங்க முடியல. ஆமாம், எப்போவும் பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் கூட, சூரியன் ரொம்ப நடுவானில் வந்ததுக்கப்புறம் கூட அவன் தூங்கிட்டு இருப்பான். ஆனால் இன்னைக்கு அதிகாலையில் விழிச்சாச்சு. காலையில் கண் விழிச்சதும் வேகமாக போயிட்டு தன்னுடைய காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னுட்டு ரொம்ப ஆர்வமாகவும் தீவிரமாகவும் தேட ஆரம்பித்தான். முதல்ல தோல்விகள் தான் கிடச்சிது. ஆனால் முருகன் சொன்ன மாதிரி துவண்டு போல விடாமுயற்சியோட தேடிக்கிட்டே இருந்தான். சின்ன சின்ன வேலைகள் கிடச்சிது. தான் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலையேன்னு துவண்டும் போகலை, அதை விட்டும் கொடுக்கல. அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு செய்ய ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா அவனுடைய திறமையும் அவன் வேலையில் காட்டின அர்ப்பணிப்பையும் பார்த்து அவனுக்கு நிரந்தரமான ஒரு நல்ல பெரிய வேலை கிடச்சிது. அதையும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான். அதன் மூலமாக சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் சேமித்து வைக்க ஆரம்பித்தான். வருடங்கள் பல ஓடுச்சு. இப்போது அந்த கார்த்திகேயனால் பல பேருக்கு வேலை கொடுக்க முடியும். பல பேருக்கு பிரதிபலன் பார்க்காம நிறைய உதவிகளையும் செஞ்சுட்டு வரான் கார்த்திகேயன். ஆமாம், இப்போ மறுபடியும் முருகன் கார்த்திகேயன் கனவுல வந்தார்.
நம்பிக்கை இல்லாத மனசுக்கு கண்டிப்பாக என்னுடைய வேலால் சக்தி கிடச்சிருக்காது. ஆனால் உன்னுடைய விடாமுயற்சி உனக்கு கண்டிப்பாக வெற்றியை தந்திருக்கு அப்படின்னு சொன்னார். இது உண்மைதானே? ஆமாம், முருகன் தான் கார்த்திகேயனுக்கு நல்ல வழியையும் காட்டியிருக்காரு, வாழ்க்கையும் தந்திருக்காரு. ஆனால் அதற்கெல்லாம் மூலதனமாக இருந்தது அவனுடைய மனசு. ஆமாம், நம்பிக்கையுள்ள மனசு, நேர்மறையான எண்ணங்கள், அவனுடைய விடாமுயற்சி. முருகப்பெருமான் மீது அவனுக்கும் ஒரு அதீத நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த அதீத நம்பிக்கையினோட விளைவாக தான் அவனுடைய வாழ்க்கை இப்போ பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக முருகப்பெருமான் மீது ஒரு பாரத்தை கொடுத்துருங்க. ஏன்னா என்னுடைய கடமையை செய்கிறேன், என்னை பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, இனி எல்லாம் உன் செயல்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். முருகன் நம்மளை பார்த்துப்பார். ஓம் சரவண பவாய நமக. முருகா சரணம். நிஜமாவே உங்களுக்கும் இந்த முருகனுடைய திருவிளையாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓம் முருகா சரணம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச முருகன் பேரை சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். எல்லாரையும் அந்த முருகன் காப்பாற்றணும்னு நானும் என்னுடைய பிரார்த்தனையை ரொம்ப தீவிரமாக வைக்கிறேன். நன்றி நண்பர்களே. விரைவில் முருகன் அருளால் சந்திப்போம்.
ஓம் சரவண பவாய நமக. முருகா சரணம்.